ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தெய்வம் போட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி பூ கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. சரி, பூ கொஞ்சம் இருக்குல்ல, அதை கட்டி சாமிக்கு போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு பூ கட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் பாப்பா வந்துட்டு, அம்மா நானும் பூ கட்டுறேன் அப்படின்னா, சரி பாப்பான்ட்டு அவளுக்கு கொஞ்சம் தட்டில் பூ எடுத்து வச்சுட்டு மீதி பூவை நான் கட்டிட்டு அப்புறம் அவளுக்கு கட்டுறதுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். அவளும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மெதுவாக கட்டிகிட்டு இருந்தா. ரொம்ப நாளைக்கு முன்னாடி கட்டினா. அப்புறம் ஸ்கூல் நாளைலேருந்து லீவ் விட்டாங்க. நீ லீவு தானே, ஒரு வாரத்தில் நீ கட்டி பழகிடலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அவளும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு கட்டிகிட்டு இருந்தா. அந்த அளவுக்கு நெருக்கமாக வரல, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கட்டிட்டு இருந்தா. சரி பரவாயில்ல, இப்போ தானே பழகுறா அப்படின்ட்டு. அதுக்குள்ளே என்னோட பூ எடுத்து வச்சு பார்த்துட்டு, அம்மா நீங்கள் கட்டினது மட்டும் எப்படி இருக்குதுங்கம்மா அப்படின்னு சொன்னா. அதெல்லாம் கட்டி பழகும்போது சரியாக போயிரும் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவள் கட்டின பூ வந்து நான் சமயபுரத்தம்மனுக்கு ஃபஸ்ட்டு நான் போட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம தெய்வம் போட்டுக்கலான்ட்டு அப்புறம் அந்த ஃபோட்டோவுக்கு போட்டுருந்தா. ஏன் பாப்பான்னா, நாங்கள் ஆயா வீட்டில் இருக்கும்போது சமயபுரத்தம்மனுக்கு தாங்கம்மா ஃபஸ்ட்டு மொத மொத பூ அங்கே தான் கட்டி பழகணும் அப்படின்ட்டு அவளுக்குள்ளே ஒரு சென்டிமெண்ட்டு. சரி ஓகே போட்டுட்டு வந்துட்டு அப்புறம் அங்கே பூ போட்டு வந்ததுக்கப்புறம் உள்ளே நாங்கள் சாமி ரூமுக்குள்ளே சாமிக்கு பூவெல்லாம் போட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் கந்த சஷ்டி பாட்டு கேட்டுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நெல்லிக்காய் ஹேர் ஆயில் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் வந்து திருவி வச்சுருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை, அந்த ஈரமாக இருக்கனால புளிப்பு சுவை இருக்கும்போது அது ஒரு சிலர் ஹேருக்கு வந்து செட் ஆகாது. சரி அதனால் நம்ம வந்து அதை வந்து துருவி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஆயில் ரெடி பண்ணலான்ட்டு அதை வந்து துருவி வச்சுருந்தேன். அதை பாப்பா பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போ அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா தோசை ஊற்றி காலையில் வச்சு சாம்பார் இருந்து சரி அதையே விட்டுறலாம் அப்படின்ட்டு பாப்பா வந்துட்டு பசிக்குதுன்னா சரி அவளுக்கு ஒரு 7:30 மணி போல் தோசை ஊற்றி சாம்பார் சூடு பண்ணி சாப்பிட்ற கொடுத்தாச்சு. நீ பார்த்திங்கன்னா ஒரு வாரம் லீவ் விட்டாங்க. இப்போவே ஆரம்பிச்சிட்டா ஆயா வீட்டுக்கு போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறா. இனிதான் போகணும்.